என்னடா அது அக்கா காலையிலே இன்னைக்கு முருங்கைக்கீரையை காமிக்கிறாங்க, முருங்கைக்கீரை கடையல் இல்லை துவையல்னு சொல்லிட்டு கிச்சன் வீடியோ தான் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு வந்த வழியே திரும்ப ரிட்டன் ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போக பார்க்காதீங்க. வந்ததும் வந்துட்டீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு கிச்சன் வீடியோலாம் கிடையாது, சின்னதாக ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அது என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கிறத வச்சு நம்மளா நம்ம வாழ பழகிக்கணும். அடுத்தவங்கள பார்த்து அடுத்தவங்களுக்கு இருக்கிறத வச்சு அவங்கள மாதிரி நம்ம வாழணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடாதுன்றதுக்கான உதாரணமான ஒரு சின்ன குட்டி கதை தாங்க இன்னைக்கு சொல்ல போகிறேன். நம்மளுடைய கதையை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கதையை கேளுங்க. நம்மளுடைய கதையில் எப்போவுமே சிந்திக்கக்கூடிய அறிவுள்ள கதையாக தான் வரும். நம்மளுடைய கதையை கேட்டுட்டு அடுத்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் போயிட்டு இந்த கதையை சொல்லி கொடுங்க. ரொம்பவே அறிவுள்ள கதையாக தான் இருக்கும். வாங்க இப்போ நம்ம கதை சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தானாமா. அவனுக்கு துணையா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு நாய்க்குட்டியும் வளர்த்து வந்தானாமா அவன் கூடவே. அவன் அந்த நாய்க்குட்டிக்கு ரொம்பவே நல்ல உணவாக கறி மீன் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ்ஜாவே நிறைய போட்டு நல்லா வளர்த்து நல்லா அன்பை காட்டி வளர்த்தானாமா. கொஞ்ச நாள் ஆனதும் அந்த நாய்க்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா வயசாயிடுச்சாமா. சரி, நம்மளுடைய நாய்க்குட்டிக்கு வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம நான்வெஜ் எல்லாம் போட்டுட்டு இருந்தோமா அதுக்கு சுகர் பிபின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வந்து அது சீக்கிரமா செத்து போயிடும். அதனால இந்த மாதிரியெல்லாம் போடாமல் நம்ம இனிமேல் உணவை வந்து அதுக்கு கட்டுப்பாடாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த நாய்க்குட்டிக்கு இதுல இருந்து உணவை வந்து கட்டுப்பாடாக கொடுக்க ஆரம்பிச்சானாமா. அந்த நாயும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து, என்னடா இது இப்பெல்லாம் நம்மளுடைய முதலாளி நமக்கு உணவை வந்து இப்படி சரியில்லாமல் கொடுக்குறாரே அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்டு, சரி இதுக்கு மேலே நம்ம இவர் கூட இருக்கக்கூடாது, நம்ம வேற எதையாச்சும் பார்த்து நல்ல உணவாக தேடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்க்குட்டி ஒரு காட்டுக்குள்ளார உணவை தேடி போச்சாமா. அந்த காட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஓநாய் இருந்ததாமா. ஓநாயும் நாய் மாதிரியே இருக்கிறதுனால இந்த நாய் அதுங்கிட்ட போயிட்டு, என்னடா இது நம்மள மாதிரியே இருக்காரு இவரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்ததாமா. அதுக்கு அந்த ஓநாய் கேட்டுதாமா, எதுக்காக என்னை இப்படி பார்க்குற, நீ எங்கிருந்து வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுதாமா அந்த ஓநாய் நாயை பார்த்து. அதுக்கு நாய் சொன்னதாமா, இந்த மாதிரி நான் பிறந்ததுலேருந்தே ஒரு ஒரு விவசாயி வீட்டில் வளர்ந்தேன். அவர் வந்து அப்பெல்லாம் நல்லா கறி மீனுன்னு சொல்லிட்டு நான்வெஜ்ஜாவே கொடுத்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடைப்பட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாக எனக்கு வந்து சாப்பாடு சரியாக கொடுக்கறதில்ல, அதனால் எனக்கு போதுமானதாக இல்லை, அதனால் உணவை தேடி நான் காட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த நாய் சொல்லிச்சாமா. அதுக்கு அந்த ஓநாய் அந்த நாயை பார்த்து, எப்படி நீ உணவு தேடுவ அப்படின்னு சொல்லி கேட்டதாமா. அதுக்கு அந்த நாய், எனக்கு எப்படி தேடுறதுன்னு தெரியல, காட்டுக்குள்ளார நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சாமா. அதுக்கு அந்த ஓநாய் சொல்லிச்சாமா, இதுக்கு மேலே நீ எனக்கு சிஷ்யன் மாதிரி இரு, நான் சொல்கிற வேலையை நீ செய், நான் உனக்கு உணவு தேடி கொடுக்குறேன், என் கூட வா அப்படின்னு சொல்லி கூட்டுச்சாமா. அந்த நாயும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அந்த ஓநாய் கூடயே போச்சாமா. கொஞ்ச தூரம் போனதும் ஏதோ விலங்கு மேய்ஞ்சிட்டு இருக்க மாதிரி ஒரு சத்தம் கேட்டதாமா. அதை கேட்டதுமே அந்த ஓநாய் அந்த இடத்துல உக்காந்துட்டு, அது என்ன மிருகம்னு சொல்லிட்டு நீ போயிட்டு பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு அந்த நாய்கிட்ட சொல்லிச்சாமா. அதுக்கு அந்த நாய் ஓடி போயிட்டு பார்த்துட்டு, ரிட்டன் வந்து அங்கே செம்பரி ஆடு மேய்ஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிச்சாமா. அதுக்கு அந்த ஓநாய் சொல்லிச்சா, செம்பரி ஆடு வேண்டாம், அதனுடைய முடியெல்லாம் நம்மளுடைய பல்லுக்குள்ளார மாட்டும், அதனால் நம்மளால் சாப்பிட்டா நமக்கு வயிறு நிறையாது, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுச்சாமா. அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் கடந்து போச்சுங்களாமா. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் இன்னும் ஒரு சவுண்டு கேட்டதாமா. அதை கேட்டதும் அந்த ஓநாய் அந்த இடத்துல உக்காந்துட்டு திரும்பவும் அந்த நாய்க்கிட்ட, இப்போ என்ன மேய்ஞ்சிட்டு இருக்கு, என்ன மிருகம் மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு போயிட்டு பார்த்துட்டு வான்னு சொல்லி சொன்னதாமா. அதுக்கு அந்த நாய் ஓடி போய் பார்த்துட்டு ரிட்டன் ஓடி வந்து இப்போ மேய்ஞ்சிட்டு இருக்கிறது ஒரு வாத்து அப்படின்னு சொல்லிச்சாமா. அதுக்கு அந்த ஓநாய், வாத்தா வாத்தா இருந்தால் அதனுடைய இறகு வந்து நம்மளுடைய வாயில மாட்டும், அதனால் அது வேண்டாம், நமக்கு வயிறு நிறையாது, நம்ம வேற ஏதாச்சும் பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போச்சுங்களாமா. அதே மாதிரி திரும்பவும் ஒரு சவுண்டு கேட்டு அதே இடத்துல அந்த ஓநாய் உக்காந்துடுச்சாமா. உக்காந்துட்டு திரும்பவும் அந்த நாய்க்கிட்ட சொல்லி போயிட்டு பார்த்துட்டு வர சொல்லிச்சாமா. அந்த நாயும் போயிட்டு பார்த்துட்டு ரிட்டன் ஓடி வந்து இப்போ மேய்ஞ்சிட்டு இருக்கிறது குதிரை அப்படின்னு சொல்லிச்சாமா அந்த நாய். அதுக்கு அந்த ஓநாய், குதிரையுடைய கறி ரொம்பவே நல்லா இருக்கும், நம்ம வயிறு நிறைய நல்லா அடித்து சாப்பிடலாம், நிறையவும் சாப்பிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரையை அடிக்க போச்சாமா. இந்த ஓநாய் தன்னுடைய கோவத்தை அதிகப்படுத்திட்டு அந்த குதிரையை ஒரே அடியை அடிச்சுதாமா. அடிச்சதுமே அந்த குதிரை கீழே விழுந்து செத்து போச்சாமா. செத்து போனதும் இந்த ஓநாய்க்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சாம். ரொம்ப சந்தோஷத்துல அந்த ஓநாய் வேகமா கத்தி சிரிச்சிச்சாமா. கத்தி சிரிச்சதுக்கு அப்புறம் அந்த குரலை கேட்டு அந்த காட்டுக்குள்ள இருக்கிற இன்னும் ஓநாயெல்லாம் நிறைய அந்த குதிரையை நோக்கி வந்துடுச்சாமா. இப்போ இந்த நாயுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அந்த குதிரையை சாப்பிட்றதுக்காக கிட்ட போச்சாமா. அங்கிருந்த ஓநாயெல்லாம் இந்த நாயை கண்டு அடிச்சு விரட்டி முடிக்கிடுச்சாமா. இப்போ ரொம்பவே கோவத்தோட அந்த நாய் திரும்ப ரிட்டன் திரும்பி வந்துட்டு இருந்ததாமா. வர வழியில ஒரு பூனை வந்து ரொம்பவே சோகமா உக்காந்துட்டு இருந்ததாமா. அந்த பூனைக்கிட்ட இந்த நாய் போயிட்டு கேட்டதாமா, ஏன் இவ்வளோ சோகமா உக்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பூனை சொன்னதா, எனக்கு வயசாயிடுச்சு, நான் சரியா போ எலியை பிடிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு என்னுடைய முதலாளி என்னை வீட்டை விட்டு முடுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சாமா அந்த பூனை. இப்போ இந்த நாய் அந்த ஓநாயை நினச்சி பார்த்து, அந்த ஓநாய்க்கு நம்ம எவ்வளோ எடுபுடி வேலையெல்லாம் செஞ்சோம், ஆனால் நமக்கு கடைசியில் எதுவுமே கிடைக்கல, அந்த ஓநாய் நம்மளை ஏமாத்திடுச்சு, நம்ம ஆனால் அந்த ஓநாய் மாதிரியே தானே இருக்கோம், நம்ம அந்த ஓநாய் மாதிரி கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு மிருகத்தை அடித்து கொன்று சாப்பிடுவோம் வயிறு நிறைய அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே அந்த பூனையை பார்த்து கேட்டதாம்மா, நீ எனக்கு சிஷ்யனா இரு, நான் உனக்கு உணவு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓநாய் இந்த நாயை கூட்டிட்டு போன மாதிரியே அந்த பூனையை இந்த நாய் கூட்டிட்டு போச்சாமா. அந்த ஓநாய் இந்த நாயை எப்படியெல்லாம் எடுபுடி வேலை வாங்குச்சோ அதே மாதிரி இந்த பூனைக்குட்டியை இந்த நாய் வே எடுபுடி வேலையெல்லாம் வாங்குச்சாமா, தன்னை ஓநாய் மாதிரி நினச்சிட்டு. இப்போ அதே மாதிரி ஒரு குதிரை மேய்ஞ்சிட்டு இருந்ததாமா. அதை பார்த்ததும் அந்த நாய் தன்னை ஓநாயா நினைச்சிட்டு தன்னை கோவப்படுத்திட்டு அந்த ஓநாய் எப்படியெல்லாம் போயிட்டு அந்த குதிரையை தாக்குச்சோ அதே மாதிரி தாக்க முயற்சி செஞ்சுச்சாமா. அப்போ அந்த குதிரை ஒரே உதையா உதைச்சி அந்த நாயை கீழே தள்ளிடுச்சாமா.
கீழே விழுந்த அந்த நாய்க்கு ரொம்பவே அடிபட்டு தலையெல்லாம் உடைஞ்சி ரத்தம் வந்து ரொம்பவே உயிருக்கு போராடுற ஸ்டேஜில் இருக்காமா. இப்போ அந்த பூனைக்குட்டி அந்த நாய்க்கிட்ட போயிட்டு சொல்லிச்சாமா, தான் தானாக தான் இருக்கணும், அடுத்தவங்கள பார்த்து தன்னை அவங்கள மாதிரி தன்னை மாற்றிக்க கூடாது, அது ரொம்பவே ஆபத்தை தான் உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோட போயிடுச்சா அந்த பூனைக்குட்டி. எப்பவுமே எந்த ஒரு விஷயத்திலையுமே நம்ப நம்பலாத்தான் வாழணும், அடுத்தவங்கள பார்த்து அவங்கள மாதிரி வாழ ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கான உதாரணமான என்னுடைய கதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. என்னுடைய கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா கதையை கேளுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம வீட்டில் இருக்க நம்ம குழந்தைங்களுக்கு என்னுடைய கதையை கொஞ்சம் சொல்லி கொடுங்க.